Hi friends, welcome to cinema ரசிகன். நாம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க ஹாலிவுட் படம். படத்தோட நேம் எஃப் ஒன். இது ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா மூவி. இந்த படத்துல Brad pitt ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ட்ரான், டாப் கன் மாவரிக் இந்த படங்கள்லாம் டைரக்ட் பண்ண ஒரு ஃபேமஸான ஹாலிவுட் டைரக்டரான ஜோசப் கொசன்ஸ்கி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியில ஹீரோவான Brad pitt இப்ப ஒரு டாக்ஸி டிரைவரா இருக்காரு. அப்பப்ப பணத்துக்காக சின்ன சின்ன கார் ரேஸ்ல கலந்துட்டு இருக்காரு. ஆனா இவரு ஒரு காலகட்டத்துல மிகப்பெரிய ரேசரா இருந்தாரு. நிறைய சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி கொடி கட்டி பறந்த ஃபேமஸான கார் ரேசர். ஆனா ஒரு ஆக்சிடென்ட்னால அவரோட லைஃப் தலைகீழா மாறி இப்ப இந்த சுச்சுவேஷன்ல இருக்காரு. அவரு ரொம்ப வருஷம் கழிச்சு தன்னோட கார் ரேஸ் டைம்ல கூட இருந்த பழைய ஃப்ரெண்டை மீட் பண்றாரு. அவரு இப்பயும் அந்த எஃப் ஒன் ரேசஸ்ல ஈடுபட்டு இருக்காரு. அவரோட டீம் கண்டினியூஸா ஒன்பது மேட்சஸ் தோத்துருப்பாங்க. இன்னும் ஒன்பது மேட்சஸ் தான் இருக்கு. இதுல வின் பண்ணலன்னா அவரோட டீமே விற்க வேண்டிய சூழ்நிலையில இருப்பாரு. அதை பிராட் பிட்டுக்கிட்டையும் பேசிட்டு இருப்பாரு. அப்படியே பிராட் பிட்டையும் நீ இந்த ரேஸ்ல வந்து கலந்துக்கிட்டு டீமை வின் பண்ண வச்சா ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. ஸோ அவரோட பழைய ஃப்ரெண்டுக்காக மறுபடியும் Brad pitt ரேஸுக்காக களத்துல இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் எஃப் ஒன். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட மிகப்பெரிய பலமே இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் தான். சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு, background music, editing, V F X, sound எஃபெக்ட்னு entire technical டீமும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் பார்க்குறப்பே தெரியும். அதுவும் குறிப்பாக கார் ரேஸ் போர்ஷன்ஸ்ல எல்லாத்துலேயும் டெக்னிக்கல் ஒர்க்கு அட்டகாசமாக இருந்துச்சு. எந்த லெவல் அட்டகாசமானா நம்ம ஒரு கட்டத்தில் நம்மளும் அந்த காருக்குள்ள உட்காந்து ரேஸ் பண்ணிட்டு இருக்க மாரி ஒரு ரியலான கார் ரேஸ் ஈவெண்ட்டை பார்த்துட்டு இருக்க லெவலுக்கு சூப்பரான ஒரு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸை இவங்க தியேட்ரிக்கலாக சினிமாவில் காட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. எல்லா நடிகர்களும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. ஹீரோவான Brad pitt அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பெருசா போர் அடிக்காம சுவாரஸ்யமா போன மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் நான் ஆல்ரெடி சொன்ன மாரி இந்த படத்துல வர ரேஸ் சீக்வன்சஸ் தான். நம்ம கிட்டத்தட்ட அந்த ரேஸ் சீக்வன்சஸ் அந்த கிரவுண்டில் நின்றுட்டு பார்க்குற மாதிரியும் அந்த காருக்குள்ளே உட்காந்துட்டு நம்மளே ரேஸ் ஓட்டுற லெவலுக்கு இவங்க ஃபீலை நமக்குள்ளே கொண்டு வர அளவுக்கு பெஸ்ட்டான சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை இந்த படத்தில் இருக்க கார் ரேஸ் சீக்வன்சஸில் கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பெருசாக போர் அடிக்காமல் போணுச்சு. என்னடா படம் லைட்டாக டல்லாக போகிற மாதிரி ஃபீல் ஆகுறப்பெல்லாம் இந்த படத்தோட கார் ரேஸ் சீக்வன்சஸ் நமக்குள்ள ஒரு சின்ன கூஸ் பம்பை கொடுத்துருச்சு. ஸோ இந்த படத்தோட கார் ரேஸ் சீக்வன்சஸ் ஒன்று ஒன்று சூப்பராக இருந்துச்சு. அதை தவிர படத்தில் அங்கங்கே வர கான்வர்சேஷன்ஸும் ஓகே தான். ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு ஓரளவு சுவாரஸ்யமாக போன மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படத்தோட பிரச்சனைகள்னு எனக்கு பட்டது ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன். ஏன்னா இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் நம்ம லட்சம் படங்கள் பார்த்துருக்கோம். அந்த அளவு பார்த்து பழகுன பழைய ஸ்டோரி அவுட்லைன், தோத்து போன ஒரு சாம்பியன் மறுபடியும் எப்படி சாம்பியன் ஆகுறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். அடுத்ததா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் நம்ம பழைய ஸ்டோரி அவுட்லைன்ல என்ன மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன் இருக்குமோ அதே மாதிரி நம்ம ஈஸியா யூகிக்கக்கூடிய வகையில தான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே இருக்கு. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃப்ளோ நம்ம பார்த்து பழகுன பழைய ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன் தான். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் செம சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. என்னதான் பார்த்து பழகுன பழைய story outline screen play pattern ஓல்டாக இருந்தாலும் இந்த படத்தோட கார் ரேஸ் சீக்வன்சஸ் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயில இருக்க சுவாரஸ்யத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. பெஸ்ட்டான சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுத்துச்சு. ஸோ உங்களுக்கு கார் ரேஸ் பேஸ் பண்ண ஸ்போர்ட்ஸ் ட்ராமாஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பட் இந்த படம் எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் பிடிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது ஒரு ஸ்லோவான ஸ்போர்ட்ஸ் ட்ராமா. இந்த படம் இப்போ தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.